வணக்கம். நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி பாருங்கள், முலாம்பழம் வாங்கியிருக்கேன். இந்த மாதிரி வெயிலுக்கு இந்த மாதிரி பழங்கள்லாம் வாங்கி சாப்பிடுங்க. தர்பூசணி, முலாம்பழம், வெள்ளரி பழம் இதெல்லாம் வாங்கி சாப்பிடுங்க. ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு. கட் பண்ணுறேன் பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த மாதிரி வாங்கி குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுங்க. பார்த்திங்கன்னா இது அப்படியே கட் பண்ணி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இது பொடி மெலிசாக கட் பண்ணி கிணத்துல போட்டு கொஞ்சம் கொஞ்சம் சர்க்கரை போட்டு சாப்பிடலாம். இல்லாட்டி அப்படியே சாப்பிட்றதா கூட சாப்பிட்லாம். சுகர் இருக்கிறவங்க அப்படியே சாப்பிடுங்க. சர்க்கரை போட்டு இஷ்டம், நான்லாம் சர்க்கரை போட்டு தான் சாப்பிடுவேன் பாட்டி. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். முலாம்பழம்னா பாட்டிக்கு ரொம்ப ரொம்ப இஷ்டம். தர்பூசணி முலாம்பழம்னா அந்த வெயில் காலத்தில் நிறையா சாப்பிட்டிங்கன்னா தான் உங்கள் உடம்புக்கு கட்டி கொப்பளம் இதெல்லாம் வராது. இந்த மாதிரி சாப்பிட்டுக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு ரொம்பவே அருமையாக இருக்கும். பாட்டி பாருங்கள், சுகர் போட்டுக்கிறேன். பாட்டிக்கு ரொம்ப பிடிக்கும் சுகர் போட்டு சாப்பிட்டோம்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும்.